அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் என்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: எவ்வகை திறத்தினும் எய்துதற்கரிதாம் அவ்வகை நிலை எனக்கு அளித்த நல் தந்தையே. அதாவது தவம், தியானம், யோகம் போன்ற எவ்வித முயற்சியாலும் அடைய முடியாத, அருளியல் ஒன்றால் மட்டுமே அடையக்கூடிய, கடவுள் விரும்பினால் மட்டுமே கொடுக்கக்கூடிய அரிய பெரிய இறைநிலையை வள்ளற்பெருமானுக்கு கொடுத்த வள்ளற்பெருமானுடைய சிற்றம்பல தந்தையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது, இனி பிறவா நெறி எனக்களித்தருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே. இப்பிறவியே இறுதிப் பிறப்பாக இனி ஓர் புதிய பிறவி இல்லாமலாக்கி வள்ளற்பெருமானுக்கு அருள் செய்த வள்ளற்பெருமானுடைய தனிப்பெரும் கருணை தலைமை தந்தையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது, பற்றையந்தஞ்சிய பரிவு கண்டனைத்து என்னை சற்று மஞ்சேல் என தாங்கிய துணையே. யான் எனது என்ற செருக்கால் வீண் போய் விடுவோமோ, இறைவனை முழுமையாக பற்றி கொள்ள முடியாமல் போகுமோ என்று வள்ளற்பெருமான் அஞ்சிய போதெல்லாம் வள்ளற்பெருமானை அடைந்து அணைத்து மகனே சிறிதும் அஞ்சாதே என்று கூறி ஆறுதல் அளித்த உண்மை துணையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அட அடுத்தது, தளர்ந்த அத்தருணம் என் தளர்வலாம் தவிர்த்து உள்கிளர்ந்திட எனக்கு கிடைத்த மெய்த்துணையே. அதாவது வள்ளற்பெருமானுடைய உள்ளம் தளர்ச்சியுற்ற தருணங்களிலெல்லாம் வள்ளற்பெருமானுடைய அகத்திலிருந்து, அதாவது உள்ள உடம்புன்னு உள்ளே இருந்து அகத்திலிருந்து ஆற்றல் கொடுத்து மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தி வள்ளற்பெருமானுடைய உயிரையும் நோக்கத்தையும் காப்பதற்கென்றே கிடைத்த உயிர் துணையாக இருக்கின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது, துறையிது வழியிது துணிவிது நீ செய்யும் முறையிது எனவே மொழிந்த மெய்த்துணையே. அதாவது சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறும் இடம் திருச்சிற்றம்பலம். நம் பிண்டத்திலே புருவ மத்திய சிற்றசபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த திருச்சிற்றம்பலம். அதை அடையும் வழி அருளே. அருளால் ஒன்று மட்டும்தான் அதை அடைய முடியும் அந்த சிற்றம்பலத்தை. அது நம் புருவ மத்தியில் தான் இருக்குது. அதனால் ஏற்படும் பயன் மரணமிலா பெருவாழ்வு. அதற்கான உத்தி யுக்தி ஆன்மநேய ஒருமைப்பாடு என்னும் ஜீவகாருண்ய நெறியே ஆகும் என்று வள்ளற்பெருமானுக்கு உபதேச உயிர் துணையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது எங்குரு தீமையும் எனை தொடரா வகை கங்குலும் பகலும் மெய் காவல் செய் துணையே. அதாவது வள்ளற்பெருமானுடைய அகத்தும் உள்ளத்திலேயும் அகத்திலேயும் புறத்திலேயும் நிறைந்திருந்து இவ்வுலகம் மற்றும் அவ்வுலகம் மேலுலகம் என எங்கெங்கு இருந்து வருகின்ற தீ தீய சக்திகளையும் வள்ளற்பெருமானை வள்ளற்பெருமானை அணுகாதவாறு அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரானவர் கா காக்கின்றார். மேலும் எப்போதும் வள்ளற்பெருமானை பிரியாது மெய்க்காவலன் போல் உடனிருந்து இரவு பகல் என பாராது வள்ளற்பெருமானை காக்கின்ற துணைவனாக இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது வேண்டிய வேண்டிய விருப்பெல்லாம் எனக்கே ஈண்டிருந்து அருள்புரி என்னுயிர் துணையே. அதாவது இரவாமை வேண்டுமென்று ஆயுர் ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும் என்பன போன்ற வள்ளற்பெருமானுடைய வேண்டுதல்களை எல்லாம் உடனிருந்து அவ்வப்போது அளித்து அருள் புரிகின்ற வள்ளற்பெருமானுடைய உயிர் துணைவனாக இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை. அடுத்தது இகத்தினும் பரத்தினும் எனக்கு இடர் சாராது அகத்தினும் புறத்தினும் அமர்ந்த மெய்த்துணையே. அதாவது இச்சட உலகிலும் இந்த உலகத்திலுமே அவ ஆன்ம மேல் உலகத்திலும் அந்த ஆன்ம உலகத்திலும் வள்ளற்பெருமான் எங்கு சென்றாலும் வள்ளற்பெருமானுக்கு துன்பமே அணுகாதவாறு வள்ளற்பெருமானுடைய உடல், மனம், ஜீவன், ஆன்மா என நான்கு இடங்களிலும் நிறைந்திருந்து அவற்றை வ அருட்பெருஞ்சோதி ஆண்டவரைப் போலவே அருட்பெருஞ்சோதியாக்கிய உண்மையான துணைவனாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது அயர்வரை எனக்கே அருள் துணையாகிய என் உயிரினும் சிறந்த ஒருமையின் நட்பை. அதாவது அண்ட பகிரண்டங்களை படைத்து காக்கும் அருட்பெருஞ்சோதியது பேரருள் சக்தியை என் உயிர்க்கு துணையாக்கி, அதாவது வள்ளற்பெருமானுடைய உயிர்க்கு துணையாக்கி வள்ளற்பெருமானத வள்ளற்பெருமானுடைய உடல் மற்றும் மனச்சோர்வை போக்கி வள்ளற்பெருமானின் உயிர் நீங்கினும் தான் நீங்கா கற்பு நிலை நண்பனாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே.
அடுத்தது, அன்பினில் கலந்து எனது அறிவினில் பயின்றே இன்பினில் அலைந்த என் இன்னுயிர் நட்பே. வள்ளற்பெருமானுடைய அன்புக்கு இலக்காக வள்ளற்பெருமானுடைய அறிவு வரை காரணமாய் வள்ளற்பெருமானின் இன்பத்திற்கு முதலாயிருந்து வள்ளற்பெருமானின் உயிர் தோன்றிய காலத்திலிருந்து வள்ளற்பெருமானை பிரியாது தொடர்ந்து வந்து அருளும் நண்பனாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அகவல் மூலம் போற்றி புகழ்கிறார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.